Hi friends, welcome to Ragas kitchen. நான் உங்கள் ராகப்பிரியா. இன்னைக்கு வீடியோவில் வாழைப்பழமும் ரவையும் வச்சு சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட்டான சூப்பரான ஒரு ஸ்நாக் ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்டியாகவும் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. வாங்க இப்போ இந்த ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு.
வெளியில் நல்லா கிறிஸ்பியாக, நல்லா மொறு மொறுப்பாக, உள்ளே நல்லா சாஃப்டாக, ரொம்ப டேஸ்டியான ஒரு ஸ்நாக் ரெசிபியாக இருக்குங்க. டேஸ்டி மட்டும் கிடையாது, ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்காகவும் இருக்கும். இப்போது இந்த ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி நாலு பழுத்த வாழைப்பழம் எடுத்திருக்கேங்க. பழத்தெல்லாம் தோலை உரிச்சிட்டு நாலாக நீளமாக நாலாக கட் பண்ணிக்கலாம். நாலாக கட் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீசஸாக வந்து நறுக்கிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்னதாக நறுக்கிக்கோங்க. நல்லா பழுத்த பழமாக இருந்துச்சுன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லா பழத்தையும் நம்ம இந்த மாதிரி நறுக்கி வச்சாச்சு. இப்போ ஸ்டவ்வில் ஒரு சின்ன வாணலி வச்சுக்கலாங்க. இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். நெய் சூடாகட்டும். நெய் சூடானதும் நம்ம நறுக்கி வச்சுருக்க வாழைப்பழ துண்டுகள் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து போட்டுக்கலாம். பழத்தை சேர்த்துட்டு இந்த நெய்யில் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா பழுத்த பழம்ன்றனால ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி லேசாக அப்படி மசிச்சு விட்ட மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த நெய்யோடைய வாசனையோடு சேர்ந்து இந்த ஃப்ளேவர் வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதில் நம்ம ரவை சேர்க்க போகிறோம். வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணாலும் பயன்படுத்தலாங்க. கால் கப் அளவுக்கு ரவை எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு ரவை சேர்த்தாலே போதும். நாலு வாழைப்பழத்துக்கு வந்து ஐம்பது கிராம் அளவுக்கு ரவைன்றது கரெக்டாக இருக்கும். நீங்கள் பழம் அதிகமாக எடுக்கிறீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ரவையை வந்து அதிகப்படுத்திக்கோங்க. ரவையை சேர்த்துட்டு இந்த பழத்தோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே நம்ம வச்சுக்கலாம். இந்த பழத்தில் இருக்க அந்த ஈரப்பதத்துக்கு ரவையெல்லாம் சேர்ந்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் ஆயிரும். ரவையெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆனதும் இதில் ஒரு கால் கப் அளவுக்கு தேங்காய் துருவல், ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவலை சேர்த்துட்டு அதையும் நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இது வந்து ஒரு இனிப்பான ஸ்நாக் அப்படின்றனால நம்ம வந்து நெய் சேர்த்துருக்கோங்க. நெய்யோடைய ஃப்ளேவர் பிடிக்காதவங்க ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் கூட பயன்படுத்திக்கலாம். இப்போ தேங்காயும் சேர்த்தாச்சு. ஜஸ்ட்டு ஒரு சிட்டிகை அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கால் கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. காய்ச்சி ஆற வச்ச பால் கால் கப் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பால், தேங்காய், ரவை, வாழைப்பழம் எல்லாமே சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் ரவை பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வெந்திருக்கும். ஒரு சிட்டிகை அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதில் இனிப்பு சுவைக்காக நான் நாட்டு சர்க்கரை சேர்க்க போகிறேங்க. நான் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். உங்கள் இனிப்பு சுவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். மினிமம் ஒரு மூணு டேபிள் ஸ்பூனாவது சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். என்னதான் வாழைப்பழத்தில் வந்து இனிப்பு சுவை இருந்தாலும் எக்ஸ்ட்ராவாக நம்ம நாட்டு சர்க்கரை சேர்க்கும்போது நல்ல ஒரு டேஸ்ட் இருக்கும். நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் வெள்ளை சர்க்கரையோ அல்லது கரும்பு சர்க்கரையோ கூட பயன்படுத்தலாம்.
இதை சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. நம்ம நாட்டு சக்கரை சேர்த்ததும் அது கொஞ்சம் அப்படியே வந்து இலகி கொடுக்கும். இலகி கொடுத்துட்டு திரும்பியும் கொஞ்சம் கெட்டியாயிரும். நம்ம எடுத்து உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு வரணும். இப்போ பாருங்கள், திரும்பி நல்லா கெட்டியாயிருச்சு. இந்த அளவுக்கு நல்லா கெட்டியானதும் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த பதத்துக்கு ரெடி பண்ணிக்கோங்க. நம்ம நாட்டு சக்கரை சேர்த்ததும் இலகிச்சு இல்லைங்களா? இலகிட்டு திருப்பியும் இப்போ வந்து கொஞ்சம் கெட்டியாயிருச்சு இல்லைங்களா? இந்த ஸ்டேஜ் வந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை தனியாக வந்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். இது கை பொறுக்கிற சூட்டுக்கு ஆறி வரட்டும். சூடு கொஞ்சம் ஆறுனதும் நம்ம எடுத்து வந்து உருண்டைகள் பிடிச்சிக்கலாம். ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாங்க. வீட்டில் வாழைப்பழம் இருந்துச்சுனாலே இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம செஞ்ச உடனேவே காலியாயிரும். அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தட்டில் மாற்றியாச்சு. இது கொஞ்சம் சூடு ஆறட்டும். சூடு ஆறுனதும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி உருண்டைகளாக உருட்டிக்கோங்க. கையில் லேசாக ஒட்டுற மாதிரி இருக்குங்க. ஒட்டுற மாதிரி இருந்தாலும் லேசாக வேணால் எண்ணெய் தடவிக்கோங்க. எண்ணெயோ நெய்யோ தடவிக்கலாம். நான் அப்படியே தான் உருண்டை பிடிக்கிறேன். கையில் எதுவும் நெய் எதுவும் தடவலை. பாருங்கள், இந்த மாதிரி உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். நம்ம எடுத்த அளவுக்கு ஒரு பன்னெண்டு உருண்டை கிட்ட வந்திருக்கு. இப்போ ஸ்டவ்வில் ஒரு பணியாரக்கல் வச்சுக்கலாங்க. பணியாரக்கல் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக அதில் வந்து நெய் விட்டுக்கலாம். குழிகள் எல்லாத்துலேயும் நெய்யெல்லாம் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த உருண்டைகளை இந்த குழியில் போட்டுக்கலாம். ஜஸ்ட்டு இது எல்லா பக்கமே நல்ல ஒரு ரோஸ்ட், ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். அவ்வளோதான். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை திருப்பி விட்டு திருப்பி விட்டு எல்லா சைடும் நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததும் நம்ம எடுத்து சர்வ் பண்ணிடலாம். நல்லா வாசனையாக நல்லா வீடே மணக்க மணக்க இருக்குங்க. நம்ம வாழைப்பழம் நெய் எல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா? பாருங்கள், இப்போ எல்லா சைடும் எல்லாமே நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் ஃப்ரை ஆயிருச்சு. சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து சர்வ் பண்ணிடலாம். வெளியில் நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க, உள்ளே நல்லா சாஃப்டாக ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். உங்ககிட்ட பணியாரக்கல் இல்லை அப்படின்னா இந்த உருண்டைகள் எல்லாத்தையும் நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு கூட எடுத்துக்கலாம். அல்லது பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ஷாலோ ஃப்ரை மாதிரி கூட பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், பார்க்கவே சூப்பராக இருக்குது இல்லைங்களா? ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு நல்லா சூப்பராக டேஸ்டியாக நல்லா சத்தான ஒரு ஸ்வீட் ரெசிபி ரெடி ஆயிருச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchen ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.